ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா எக் புட்டிங். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போயிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த எக் புட்டிங் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு 4 முட்டையை எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. இப்போ கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. அது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கும். இப்போ இது கூடவே நான் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த பாலையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். அது கூடவே இந்த முட்டை கலவையை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு இட்லி சட்டியில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் தூக்கி வைக்கிற மாதிரி ஸ்டாண்டுக்கு மேலே இந்த முட்டை கலவையை வச்சுட்டு மூடி போட்டிருக்குறேங்க. மூடி போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்து நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ தட்டி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் அதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கத்தி உள்ளே இறங்கும் போது அவ்வளோ சாஃப்டாக உள்ளே இறங்குது. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா ஜெல்லி மாதிரி கையில் அழகாக சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எக் புட்டிங் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.